திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. பேரன்பு சார்ந்த அன்பர் மக்களே, இன்றைய தினம் நம்முடைய சங்கரன்கோவில் மாநகரிலே நம்முடைய சங்கரலிங்க பெருமான் சந்திரசேகரராக எழுந்தருளி மேற்கு திசைக்கு சென்று நம்முடைய அங்கே மேற்கு திசையிலே இருக்கக்கூடிய அருமையான அந்த மண்டபத்திலே கொலுவீற்று அனைத்து பக்தர்களுக்கும் அருள்பாலித்தார். பொதுவாக நம்முடைய சங்கரன்கோவிலுக்கென்று ஒரு சிறப்பு என்னவென்றால், நிறைய திருவிழாக்கள் மாதந்தோறும் எண்ணற்ற விழாக்கள் நடந்தாலும் நம்முடைய பெருமான் வருடத்திலே 4 திசைகள் இருக்கின்றன. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அந்த பெருமான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு திசைக்கு எழுந்தருளி அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு மக்களுக்கு அருள் செய்கின்றார். அந்த வகையிலே தை மாதம் எடுத்துக்கொண்டால் தெப்பத்திருவிழா தெற்கு திசை நோக்கி அந்த பெருமான் எழுந்தருள் செய்கின்றார். சித்திரை மாதம் எடுத்துக்கொண்டால் பிரம்ம உற்சவம் கொடியேற்றம் செய்வதற்காக அவர் பெருங்கோட்டூர் சங்கரன் கோவிலும் தாண்டி பெருங்கோட்டூர் கீழ்திசை கிழக்கு எல்லைக்கு எழுந்தருளி அங்காங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அருள் செய்கின்றார். அதே போன்று புரட்டாசி மாதம் நவராத்திரியினுடைய நிறைவாக 9 நாள் நவராத்திரி விழா முடிந்து தசமி என்று சொல்லக்கூடிய விஜயதசமி என்று அந்த பெருமான் வடதிசை நோக்கி அருமையான அந்த வன்னி மடத்துக்கு எழுந்தருளி அங்கே மழை பெய்வதற்காக வேண்டி அம்பு எய்து அந்த விழாவானது நடைபெறும். இப்பொழுது இந்த தை மாதத்திலே பொங்கல் விழா, பொங்கல் திருவிழா என்று சொல்லக்கூடிய தமிழகமெங்கும் சிறப்பாக எல்லோரும் கொண்டாடக்கூடிய இந்த பொங்கல் திருநாளுக்கு மறுநாள் நமது பெருமான் மேற்கு திசை நோக்கி எழுந்தருளல் செய்கின்றார். அங்கே பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலித்து நம்முடைய முன்னோர்கள் முன்பு நடந்த நம்முடைய நாயன்மாருடைய வரலாற்றை இப்பொழுது உள்ள தலைமுறைகளுக்கும் நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் அங்கு முன்பு நடந்தவற்றையெல்லாம் இப்பொழுது அந்த திருவிழாக்களிலே அதை அந்த பெருமான் எவ்வாறு அந்த நாயனார்களுக்கு அனுக்கிரகம் செய்தார், பரமேஸ்வரன் செய்த திருவிளையாடல்களெல்லாம் என்ன என்ன என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்பப்போது ஒவ்வொரு திருவிளையாடல்களை அங்காங்கே நடத்தி மக்களுக்கு காட்டுவது, அருள் செய்வது ஒரு வழக்கம். அந்த வகையிலே நடைபெற்றதுதான் இன்றைய தினம் வேட்டை மடம் என்றும் சுவாமி அந்த வேடுபரி திருவிழா என்றும் இதை சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், சுந்தரமூர்த்தி சாமிகள் எல்லோரும் அவரை அறியாதவர்கள் இருக்க முடியாது, தெரியாதவர்கள் இருக்க முடியாது. 100 திருமுறைகளை, 100 பதியங்களை நமக்காக கொடுத்தவர். இந்த தென்திசை வாழ வேண்டும் என்று அவதாரம் செய்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த சுவாமிகள் கேரளம் நோக்கி, பண்டை காலத்திலே சேரநாடு என்று சொல்வார்கள், சேரநாடு நோக்கி செல்கின்றார். அவர் எப்படி செல்கிறார்? அங்கே சேரமான் பெருமாள், பெருமாக்கோதையார் என்று சேரமான் பெருமாள் என்பவர் அங்கே கொடுங்கோளூரை ஆட்சி செய்து வருகிறார். அங்கே அவர் ஆட்சி செய்கின்றார். மிகுந்த சிவபக்தர். அவரும் 63 நாயன்மார்களிலே ஒருவர். தினந்தோறும் சிவபூஜை செய்யக்கூடியவர். அவர் பூஜை செய்து சிவலிங்க திருமேனியையும் நடராஜரையும் பூஜை செய்கின்றார். பூஜை செய்து முடித்த உடனே தினந்தோறும் சுவாமி அவருக்கு சிலம்பு ஒளி காட்டுவார். என்ன அர்த்தம்? சேரலா சேரமான், எப்பா உன்னுடைய பூஜையை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி தினந்தோறும் அவருக்கு சிலம்பொலி காட்டுவாராம். அப்படியே காட்டினவர் ஒரு நாள் சிலம்பொலி காட்டலை. சேரமான் பெருமானுக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஆகா, பூஜையில் எதுவும் குறை ஏற்பட்டு போச்சா, நம்ம என்ன சுவாமியினிடத்தில் அன்பு குறைந்து போய் விட்டது போலுக்கு அப்படின்னு சொல்லி அவர் மிகவும் மனம் வருந்தினார். உடனே சுவாமி அசரீரியாக சொன்னார், எப்பா இன்னைக்கு தில்லையிலே நம்பியாரூரனாகிய நம்முடைய தோழன் சுந்தரன் பாடிக்கொண்டிருந்தான். அவன் பாடியதால் கொஞ்ச நேரம் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் சிலம்பொலியை காட்டுகிறார். உடனே சேரமான் பெருமான் அந்த ஒன்றில்லாத ஆனந்தத்திலே திளைத்து பெருமானுடைய திருவருளை நினைந்து எண்ணி எண்ணி மற்ற நான் பெற்றது ஆர் பெறவல்லார் வள்ளலே என்று சொல்லி அங்கிருந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை திருவாரூரிலே வந்து அவருடைய இல்லத்திலே இருவரும் பல தலங்களை எல்லாம் வழிபாடு செய்கின்றார்கள். திருவையாறுக்கு செல்கின்றார். அங்கே அந்த ஐயாற்று பெருமானை காண வேண்டும் என்று இருவரும் செல்லும் பொழுது அந்த ஆற்றிலே தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. பரவும் பரிசொன்று அறியேன் நான் என்ற பதிகம் பாடுகின்ற ஐயாறுடைய அடிகளோ என்று சொன்னவனே அந்த ஆறு அப்படியே அந்த தண்ணீர் நடுவிலே வழிவிட்டு விலகுகிறது. இருவரும் அந்த கரையை அடைந்த பின்பு மீண்டும் ஆறு செல்கின்றது. இப்படியெல்லாம் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து சேரமான் பெருமாள் சேர நாட்டிற்கு சென்று விடுகின்றார். இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு நாள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமாளை பார்ப்பதற்கு சேர நாட்டிற்கு செல்கின்றார். அங்கு உள்ள சிவாலயத்தை அஞ்சைக்களத்தை எல்லாம் வழிபாடு செய்து அளவலாவி அவரோடு மகிழ்ந்து அங்கே சில நாட்கள் தங்கியிருக்கின்றார். சேரமான் பெருமாளோடு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொடுங்கோளூரிலே தங்கியிருக்கின்றார். அங்கே இருந்து மீண்டும் புறப்பட்டு ஒவ்வொரு திருத்தலமாக வழிபாடு செய்து அந்த கொங்கு நாடு கோயம்புத்தூர் வழியாக அங்கே வருகின்றார். திருமுருகன் பூண்டி என்று ஒரு திருத்தலம். அந்த திருத்தலத்தை சுந்தரர் பெருமான் அங்கே செல்லாது வேற்று ஒரு பாதையாக வழியாக அவர் சென்று விடுகின்றார். சுவாமி பார்த்தார், ஆகா சுந்தரன் நம்மை காண வரவில்லையே, இங்கு பதிகம் பாடாமல் செல்லுகிறானே அப்படின்னு ஒரு திருவிளையாடல் காரணமாக தன்னுடைய பூதகணங்களை எல்லாம் அங்கே அனுப்புகின்றார். இந்த பூதகணங்கள் எல்லாம் சுந்தரரை போய் அங்கு மிரட்டுவது போல பார்முலா செய்து அவர் வைத்திருந்த சேரமான் பெருமாள் சுந்தரரோடு வந்தவர்கள் நிறைய பொன்னும் பொருளையும் கொண்டு வந்தார்கள் தலையிலே வைத்து. அவற்றையெல்லாம் இந்த பூதகணங்கள் பறித்து கொண்டு வேகமாக திருக்கோவிலுக்கு வந்து விடுகிறது. திருக்கோவிலிலே ஒரு இடத்திலே அதை இட்டு மறைந்து விடுகின்றது. சுந்தரரும் அப்படியே அங்கே வழியாக திருக்கோவிலுக்கு திருமுருகன் பூண்டி என்று முருகன் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு செய்த அந்த ஆலயத்திற்கு வருகின்றார். வந்த சுந்தரர் அடியார்களோடும் பெருமானை பாடி பரவுகின்றார். கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டன குத்தி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர்வாள் முருகன் பூண்டி மாநகர்வாய், முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானீர். பெருமானே, நீர் எதுக்காக இங்கே இருக்கிறீர்? இப்படி வேடுவர்களெல்லாம் வாழக்கூடிய இந்த இடத்துல தனியாக நீர் இருக்கணுமா அப்படின்னு ஒரு பாடுகின்றார். வில்லை காட்டி வெரட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி கல்லினால் எரிந்திட்டும் மோதியும் கூரை கொள்ளுமிடம் முல்லைத்தாது மனங்கமல்வாள் முருகன் பூண்டி மாநகர்வாய். வில்லை காட்டி வேடுவர் விரட்டி விரவலாமை சொல்லி கல்லினால் எரிந்திட்டும் மோதியும். வேடுவர்களெல்லாம் இப்படி விளையாடுகிறார்கள், ஆடுகிறார்கள், பாடுகிறார்களாம். அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கொடூரமானவர்கள் வாழக்கூடிய இந்த இடத்துல பெருமானே நீர் எதுக்கு இருக்க? வில்லை காட்டி வெரட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி கல்லினால் எறிந்திட்டும் ஓதியும் கூரை கொள்ளும் இடம் முல்லைத்தாது மணங்கமல்வாள் முருகன் பூண்டி மாநகர்வாய் இல்லை காப்பது ஒன்றில்லை ஆகி எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானீரே என்று 11 பாடல்களை பாடுறார். சுவாமி பாடலை கேட்டு மனம் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு அந்த பூதகணங்கள் மீண்டும் அந்த பொண்ணு பொருளை காட்ட சுந்தரர் எடுத்து கொடுக்க சுந்தரர் பெருமான் அவற்றை வாங்கி கொண்டு பெருமானை பரவி மீண்டும் திருவாரூருக்கு வருகிறார். இந்த நிகழ்வு நடந்து பல நூறு வருடங்கள் ஆகிவிடுகின்றது. அப்போ இப்பொழுது உள்ள பாமர ஜனங்களுக்கெல்லாம் இவற்றை நினைவுபடுத்த வேண்டும், கூற வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் இவற்றை மையமாக வைத்து இன்று வேட்டை மட அந்த திருவிழாவிலே அவர்கள் அந்த பெருமானோடு வரக்கூடிய அந்த வாகனத்தில் வரக்கூடிய அந்த செம்பையும் மணியையும் திருடுவதாக, களவாடி செல்வதாகவும், அதை மீண்டும் பெறுவதாகவும் வருவதாகவும் இதை ஒரு மையமாக வைத்து இந்த திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. வருடந்தோறும் நடைபெறுகிறது. இந்த வருடமும் நடைபெற்றது. நாமெல்லாம் பெருந்திரளாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதை நாம் கண்டு தரிசித்தோம். அந்த பெருமானுடைய அருளையும் பெற்றோம் என்று கூறி இந்த சிறிய இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். அரகர நம பார்வதி பதயே, அரகர மகாதேவ.
ஐயா தெரியுதா?
நல்லா நல்லா. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கொஞ்சம்.
ரைட், ஓகே, போதும், அவ்வளோதான்.